ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போன ஒரு மனிதரை பற்றி பத்தாண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய நண்பர் என்கிட்ட சொன்னார். சொன்ன நண்பரும் சமீபத்தில் இறந்துட்டார். இப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி என்னை ஆச்சரியப்பட வைத்த அந்த மனிதர், அந்த மனிதரை பற்றி தான் இந்த மனந்தொட்ட மனிதர்களில் நம்ம பார்க்க போகிறோம். யார் அந்த மனிதர்? யாருன்னே எனக்கு தெரியாது, நான் அவரை பார்த்ததே கிடையாது. என்னுடைய நண்பர் அவரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. யார் அந்த மனிதர்? தெரியாது. எந்த ஊர்லேருந்து வராரு? அதுவும் தெரியாது. எங்கிருந்தோ வருவார். காலையில் பத்து மணிக்கு எங்கள் ஊர் நூலகத்துடைய வாசலில் உட்காந்துருப்பார். மக்கள் கை பிடிச்சிக்கிச்சு, கால் பிடிச்சிக்கிச்சு, நரம்பு பிடிச்சிக்கிச்சு, கழுத்து சுளுக்கிச்சின்னா நேராக அவர்கிட்ட போவாங்க. அவர் வந்து எந்த பொருளுமே இல்லாமல் வெறும் தன்னுடைய விரல்களாலேயே அதை சரி பண்ணி அனுப்பிடுவார். இதுதான் அவருடைய வேலை. தினமும் காலையில் பத்து மணிக்கு வருவார். மதியமானால் காணாமல் போயிடுவார். அவர் ஊருக்கு போயிடுவாரோ, அவருடைய சொந்த வேலையை பார்க்க போகிறாரோ, எங்கேயோ போயிடுவார். திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் வரவு நின்று போச்சு. அவர் ரொம்ப நாள் வராமல் போயிட்டார். மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரை தேடி வருவதை நிறுத்தி கொண்டே வந்தாங்க. இறுதியாக ஒரு நாள் யாருமே அவரை தேடி வரல. அறிவிப்பு பலகையே இல்லாத அந்த மருத்துவமனை காலவரையின்றி இழுத்து மூடப்பட்டது. அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு என்று யாருமே கேட்கல, கண்டுக்கல. மக்கள் அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. அவர் என்ன ஆனார்னு இதுவரை யாருக்கும் தெரியல. அவருக்கு தெரிந்த இந்த மருத்துவ நுணுக்கங்களை யாருக்கும் அவர் கற்றுக் கொடுக்காமலே போயிட்டார். மக்களும் யாரும் அவர்கிட்ட கேட்டு கற்றுக்காமலே போயிட்டாங்க. இதுபோல் மனிதர்கள் இறப்புக்கு பின்னால் ஏராளமான கலைகள், ஏராளமான நுணுக்கங்கள் மறைந்து கொண்டே போகுது அப்படின்றது தான் நம்மளுடைய வருத்தமாக இருக்குது. இந்த மனிதரை பற்றி உங்கள் மனதில் தோன்றிய சில கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Okay, thank you.